செப்டம்பர் மாதம் கிருத்திகை நட்சத்திரம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எப்போ வருதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சஷ்டி திதி ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு நம்மளுக்கு இந்த வாட்டி. ஆவணி மாதத்தில் வர சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும். கிருத்திகை நட்சத்திரம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிலேருந்து சனிக்கிழமை 13ஆம் தேதி மத்தியானம் 2:45 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. சஷ்டி திதி வந்துட்டு வெள்ளிக்கிழமை மத்தியானம் 2:02லேருந்து சனிக்கிழமை காலையில் 11:30 மணி வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்தாப்புல நேரம் வந்துட்டு வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வழிபடலாம், அல்லது சனிக்கிழமை 11:30 மணி வரைக்கும் ரெண்டு திதியுமே இருக்குது நம்மளுக்கு. கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது, சஷ்டி திதியும் இருக்குது. நீங்கள் முருகருக்கு வழிபடுறது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ரெண்டுமே இருக்கும்போது ரொம்பவுமே விசேஷம். ஸோ நீங்கள் காலையில் பண்ணுறது தான் சனிக்கிழமை காலையில் பண்ணுங்கள், அல்லது வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் 5 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே எப்போனாலும் முருகரை நீங்கள் வழிபடலாம். ரெண்டுமே சேர்ந்தாப்புல இருக்கிறப்ப வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. ஸோ தவறு.